சாலையை சீரமைக்கும் பணியினை நேரில் சென்று ஆய்வு செய்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையர். கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. கிராந்தி குமார் பாடி ஐ ஏ எஸ் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் திரு. மா. சிவகுரு பிரபாகரன் ஐ ஏ எஸ் ஆகியோர் நேற்று இரவு கோயம்புத்தூர் திருச்சி சாலை சிங்காநல்லூர் பகுதியில் இருபத்து நான்கு ஏழு குடிநீர் திட்டப் பணிகள், பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் மற்றும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் I O C L ஆகிய பணிகளுக்காக குழாய்கள் பதிக்கும் பணிகள் நிறைவு பெற்ற பகுதியில் சாலை சீரமைக்கும் பணியினை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு சாலை சீரமைக்கும் பணிகளை விரைவாக மேற்கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். உடன் மாநகர தலைமை பொறியாளர் அன்பழகன், உதவி ஆணையர் முத்துச்சாமி, செயற்பொறியாளர் கருப்புசாமி, நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் முரளிக்குமார் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.